Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 யோவான் 5:4-5 வசனங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? 1 யோவான் 5:4-5 வசனங்கள். உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? நாம் தான் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். நாம் மாமிசத்தால் பிறந்திருந்தாலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அப்பா பிதாவே என்று அழைக்கிற சுவிகார புத்திர பாக்கியம் பெற்ற நாம் எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவர்கள். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. உலகத்தை உண்டாக்கியவர், உலகத்தை ஜெயித்தவர் நம் தகப்பன், நம்முடைய அப்பா. நம்முடைய தகப்பனின் ஜெயத்தில் நமக்கு உரிமை உண்டு. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற நாமே அவருடைய பிள்ளைகள். நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. நாம் யாரிடத்தில் அன்பு கூறுகிறோம்? தேவனிடத்தில் அல்லவா அன்பு கூறுகிறோம். எனவே நாம் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்கள். மேலும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று தாவீது சொல்கிறார். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொட்டான் என்று யோவான் சொல்கிறார். நாம் தேவனால் பாதுகாக்கப்படுகிறோம். பொல்லாங்கன் நம்மை தொடாவிட்டால், தொட முடியாவிட்டால் நாம் ஜெயித்தவன். எனவே பவுல் சொல்வதைப் போல நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லியும், நமக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தனது சொந்த இரத்தத்தையே விலை கிரயமாக கொடுத்து சிலுவையிலே ஜெயம் எடுத்ததால் நமக்கு எதிராக வருகிற சத்துருவின் கிரியைகளுக்கும் நமக்கு எதிரான அந்தகார கிரியைகளுக்கும் நம்மை சுற்றிலும் இருக்கிற எல்லா பொறாமை எரிச்சலின் கண்களுக்கும் ஆவிகளுக்கும் எதிராக எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுப்பவர்களாய் இருந்து ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு எதிராக எழும்பியிருக்கிற சூழ்நிலைகளையும் சத்துருக்களையும் ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிற நாங்கள் எங்களுக்கு ஏற்படுகிற உபத்திரவ காலங்களிலும் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாக அவர் எங்களுக்காக சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் நாங்கள் எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்ற விசுவாசத்தோடும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற உறுதியுடன் நம்பிக்கையுடன் வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.